அண்மைச் செய்தி, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய சிறைச்சாலையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போதைப் பொருட்கள் உள்ளிட்ட ஏதேனும் பொருட்கள் உள்ளதா என்பது குறித்து சிறை அதிகாரிகள் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ள சிறைச்சாலையில் அதிகாரிகள் இந்த அதிரடி சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஐம்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் சிறைச்சாலையில் உள்ளே ஒவ்வொரு கோரண்டியாக சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ் வணக்கம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சோதனை குறித்தான முழு விவரங்கள்.
நிச்சயமாக மௌனிகா, திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை குலவனவிச்சபுரத்தில் உள்ள மத்திய சிறைச்சாலை என்பது மிக பெரிய சிறைச்சாலையாக உள்ளன. சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் மற்றும் தண்டனை கைதிகள் இங்கு உள்ளார்கள். இந்த சிறைச்சாலையில் போதைப் பொருட்கள் அல்லது தடை செய்யப்பட்ட பொருட்கள் ஏதேனும் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறியும் நோக்கத்தில் இந்த சோதனை என்பது தற்போது நடத்தப்பட்டு கொண்டு வருகிறது. திருநெல்வேலி மாநகர பாளையங்கோட்டை குற்றப்பிரிவு ஆய்வாளர் பொன்ராஜ் தலைமையில் இந்த அதிரடி சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. அவருடன் இரண்டு உதவி ஆய்வாளர்கள், சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த சோதனையில் வந்து ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். மேலும் சிறைச்சாலையில் உள்ள ஒவ்வொரு கோரண்டியாக நேரடியாக தண்டனை பெறக்கூடிய கைதிகள் மற்றும் விசாரணை கைதிகள் ஆகிய இவர்கள் தங்கள் அடைக்கப்பட்டுள்ள கோரண்டி கோரண்டியாக சென்று தங்களுடைய இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளருக்கு இது போன்ற அந்த சிறைச்சாலையில் பல்வேறு போதைப் பொருட்கள் நடமாட்டம் இருப்பதாக வந்த தகவலின் பேரில் தான் இந்த சோதனை என்பது தற்போது நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் என்பது தெரிவித்துள்ளது. மேலும் பாளையங்கோட்டை சிறைச்சாலை முழுவதுமே இதனால் ஒரு பெரும் பரபரப்பு என்பது ஏற்பட்டுள்ளது. சுமார் இந்த சோதனை என்பது சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக இந்த தீவிர சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த சோதனைக்கு பிறகு ஏதேனும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் எதுவும் கிடைத்துள்ளதா என்பது தொடர்பாக நெல்லை மாநகர காவல்துறை ஆணையாளர் நேரடியாக பிரஸ் லிஸ்ட் மூலமாக தங்கள் தகவலை தெரிவிப்பதாகவும் தங்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த அதிரடி சோதனை மேற்கொண்டு வரும் காலத்தில் இந்த காவல்துறை வட்டாரத்தில் தெரிவித்துள்ளார்கள். கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் பயன்பாடு குறித்தும் மிக மிக தீவிரமான நடவடிக்கையாக திருநெல்வேலி மாநகர காவல்துறை மேற்கொண்டு வரும் இந்த நிலையில் இந்த அதிரடி சோதனை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக தெரிகிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.